வணக்கம் மக்களே, இன்னைக்கு நீங்க எல்லாரும் இந்த காணொலியை பார்த்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ள இழுத்து கொஞ்சம் அமைதியா இருங்க. பிப்ரவரி மாதத்துல ஒரு குளிர்ந்த நாளை நினைச்சு பாருங்க. வெளியே உலகம் அமைதியாகவும் சாம்பல் நிறமாகவும் இருக்கும். ஆனா உள்ள எல்லாம் முற்றிலும் மாறுபட்டதா இருக்கும். எங்க பார்த்தாலும் சிகப்பு இதயங்களும் அழகான இளஞ்சிவப்பு மலர்கள் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். இனிப்பான சாக்லேட்டுகள் நிரம்பிய பெட்டிகளையும் அன்பான வார்த்தைகள் எழுதப்பட்ட சிறிய அட்டைகளையும் நீங்கள் பார்க்க முடியும். அதுதான் காதலர் தினம். இந்த நாள்ல நாம நம் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றோம். ஆனா நீங்க எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா, ஏன் இந்த நாளை மட்டும் நம்ம காதலர் தினமா கொண்டாடுறோம்? ஏன் நமக்கு முக்கியமானவர்களுக்கு அட்டைகள் அனுப்புறோம்? இது கடைகள் மிட்டாய் விற்க உருவாக்கிய ஒரு நவீன விடுமுறை மட்டும்தானா? அல்லது அதற்கு பின்னால ஏதும் ஆழமான இன்னும் பழமையான ஒரு காரணம் இருக்குதா? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு ஆண்டும் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் இந்த நாளை கொண்டாடுறாங்க. ஆனா பெரும்பாலானவர்களுக்கு இது உண்மையில் எங்கிருந்து வந்தது அப்படின்னு தெரியாம இருக்கலாம். காதலர் தினத்தின் கதை ஒரு பெரிய மர்மம் போல இருக்கிறது. அது நம்மை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி அழைத்து செல்லும் கதை தான் இந்த கதை. ரோம பண்டிகைகள், ரகசிய திருமணங்கள், தைரியமான நாயகர்கள் நிறைந்த கதை. பல நூற்றாண்டுகளாக மாறிக்கொண்டே வந்த கதை. இன்னைக்கு நாம பின்னோக்கி பயணம் செய்ய போறோம். பழமையான ரோமின் தெருக்கள்ல நடக்க போறோம். பழைய சிறைகளின் அமைதியான அறைகளை பார்க்க போறோம். அரசர்களும் அரசிகளும் இருந்த அழகிய அரண்மனைகளுக்கும் போக போறோம். ஒரு எளிய நாள் எவ்வாறு உலகளாவிய இதயத்தின் கொண்டாட்டமாக மாற்றப்பட்டது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போறோம். நண்பர்களே, வரலாறு அப்படிங்கிறது தேதிகளும் பெயர்களும் மட்டுமல்ல, அது மனித உணர்வுகள் பற்றியதுதான். ஒருவருடன் ஒருவர் இணைவதற்கான தேவையை பற்றியே அறிய போகிறோம். இந்த பயணத்தை நம்ம தொடங்கலாம். இந்த காதல் நாளின் வேர்களை தேட போறோம். கதைகளை கேட்க தயாரா? வாங்க கதைக்குள்ள போகலாம். சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ரோம் நகரத்தில் இருப்பதா நினைச்சு பாருங்க. பிப்ரவரி மாதத்தின் நடுப்பகுதி. ஆனா மக்கள் இதயங்களையோ மலர்களையோ பற்றி சிந்திக்கல. அவர்கள் லூஃபர்கேலியா அப்படிங்கிற பண்டிகைக்கு தயாராகி இருந்தாங்க. இது ஒரு பழமையான ரோம பண்டிகை.
இன்னைக்கு நாம் அறிந்த காதலர் தினத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. உண்மையில் இது மிகவும் வன்மையானதாக இருந்தது. இயற்கையின் கடவுள்களையும் ரோமின் நிறுவனர்களையும் மதிப்பதற்காக இந்த விழா நடத்தப்பட்டுச்சு. இந்த பண்டிகையில மக்கள் இனப்பெருக்கத்தை கொண்டாட விரும்பினாங்க. அதாவது புதிய உயிர்களை உருவாக்கும் திறன், அவர்களின் பயிர்கள் செழிக்க வேண்டும், குடும்பங்களில் ஆரோக்கியமான குழந்தைகள் பிறக்கணும் அப்படின்னு அவங்க விரும்பினாங்க. இது சக்தியும் இயக்கமும் நிறைந்த காலமாக இருந்துச்சு. ரோம பூசாரிகள் ஒரு குகையில கூடுவாங்களாம். இன்னைக்கு நாம பார்க்கறது மாதிரி இல்லாம விசித்திரமாக தோன்றும் சடங்குகளையும் அவங்க செஞ்சாங்க. அந்த சடங்குகள் நகரத்தை பாதுகாத்து நிலத்தை வளமாக்கும் அப்படின்னு அவங்க நம்புனாங்க. சடங்குகளுக்கு பிறகு இளைஞர்கள் தெருக்கள்ல ஓட ஆரம்பிப்பாங்களாம். அவர்கள் சிறிய தோல் துண்டுகளை எடுத்துக்கொண்டு பெண்கள் மீது போடுவார்களாம். ஏன் தெரியுமா? அடுத்த ஆண்டு அந்த பெண்களுக்கு குழந்தைகள் பிறக்க உதவும் அப்படின்னு நம்புனாங்க. இது எதிர்காலத்திற்கான நம்பிக்கையான நாள். சில கதைகள்ல என்னன்னா, இளைஞர்கள் ஒரு குடுவையிலிருந்து பெண்களுடைய பெயர்களை எடுப்பார்களாம். அந்த விழா முழுவதும் அவர்கள் ஜோடியாக இருப்பார்கள். சில சமயம் அவர்கள் காதலித்து பின்னர் திருமணம் கூட செஞ்சுக்கிட்டதா கதைகள் இருக்கு. யோசிச்சு பாருங்க, இந்த வன்மையான பழங்கால விழாவில் கூட நாம ஒரு தொடக்கத்தை பார்க்க முடியுது. ஜோடியாக சேர்வதை பார்க்கிறோம். பிப்ரவரி மாதத்துல நடுப்பகுதியில இந்த கொண்டாட்டம் நடப்பதையும் பார்த்துட்டு இருக்கோம். இது வசந்தத்தை வரவேற்கும் காலம். இன்னைக்கு நாம நினைப்பது போல காதல் இல்லை என்றாலும் விதை அங்கேயே விதைக்கப்பட்டது. ஆனா இந்த ரோம பண்டிகை எப்படி திருநாளா மாற்றப்பட்டுச்சு? ஒரு புனிதரின் பெயருடன் எப்படி இணைக்கப்பட்டுச்சு? அதற்காக நாம் வேலண்டைன் அப்படிங்கிற பெயர் கொண்ட மனிதர்களின் கதைகளையும் பார்க்கணும். உண்மையான புனித வேலண்டைன் யார்? இது கொஞ்சம் கடினமான கேள்வி. ஏன்னா இந்த பெயர்ல பலர் இருந்ததா வரலாறு சொல்லப்படுது. அவர்கள் அனைவரும் தைரியசாலிகள், அனைவரும் காதலும் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தாங்க. அதுல மிகவும் பிரபலமான கதை தான் ரோமில் வாழ்ந்த ஒரு ஆச்சாரியை பற்றியது. அப்போது கிளாடியஸ் அப்படிங்கிற பேரரசர் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. அவர் கொஞ்சம் கடுமையானவர், பெரிய வலிமையான படையை அமைக்க விரும்பினாரு. திருமணம் செய்யாத ஆண்கள் சிறந்த வீரர்கள் அப்படின்னு அவர் நம்பினாரு. மனைவியும் குழந்தைகளும் இருந்தா போரில் இறக்க பயப்படுவார்கள் அப்படின்னு நினைச்சு இளைஞர்கள் திருமணமே செய்யக்கூடாது அப்படிங்கிற சட்டத்தையும் கொண்டு வந்தாரு. இதை நினைச்சு பாருங்க, நீங்கள் நேசிக்கும் மனிதரை திருமணம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லப்படுறது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம். ஆனா வேலண்டைன் காதலின் சக்தியை நம்பினாரு. அந்த சட்டம் ரொம்ப அநியாயம் அப்படின்னு நினைச்சாரு. அதனாலேயே அவரு இரவின் நிழல்கள்ல ரகசியமா திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இளம் ஜோடிகளை கடவுளின் முன்னாடி சேர்த்து வச்சாரு. அவர்களுக்கு நம்பிக்கையும் எதிர்காலமும் கொடுத்தாரு.
ஆனா ரகசியங்கள் நீண்ட நாள் ரகசியமாவே இருக்காது. பேரரசருக்கு இது தெரிய வந்துச்சு. வேலண்டைன் கைது செய்யப்பட்டு இருண்ட சிறையில அடைக்கப்பட்டாரு. இன்னொரு கதைப்படி சிறையில் இருந்தபோது அவர் சிறை காவலரின் பார்வையற்ற மகளை சந்தித்ததாகவும் அவரது பிரார்த்தனையால் அவளுக்கு பார்வை கிடைத்ததாகவும் சொல்லப்படுது. அவர் தூக்கிலிடப்படுவதற்கு முன் அவளுக்கு ஒரு கடிதம் எழுதினார். உன் வேலண்டைன் அப்படின்னு கையெழுத்திட்டார். இந்த வார்த்தையை தான் நம்ம இன்னைக்கு பயன்படுத்துகிறோம், கொண்டாடுறோம். அது நட்பும் விடைபெறும் செய்தியும். இந்த கதைகள் உண்மையா இல்லையா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. அவை ஒரு மனிதன் காதலுக்காக உயிர் கொடுக்க தயாராக இருந்தான் அப்படிங்கிறத ஆழமா சொல்லுது. காலங்கள் கடந்து போகுது. ரோம பேரரசும் வீழ்ந்தது. கிறிஸ்தவம் பரவியது. பழைய பண்டிகைகளுக்கு புதிய அர்த்தம் கொடுக்கப்பட்டுச்சு. நானூற்றி தொண்ணூத்தாறாம் ஆண்டு பிப்ரவரி பதினாலாம் தேதி புனித வேலண்டைன் தினமாகவும் அறிவிக்கப்பட்டது. முதலில் அது பிரார்த்தனையின் நாளாக இருந்துச்சு. மலரும் சாக்லேட்டும் இல்லை. ஆனா மனித இதயம் மகிழ்ச்சியை தேடுகின்ற நாளாக அமைஞ்சது. நூற்றாண்டுகள் கழித்து கவிஞர்கள் வர ஆரம்பிச்சாங்க. நடுக்காலத்துல மரியாதையான காதல் வளர ஆரம்பித்தது. பறவைகள் ஜோடி தேர்ந்தெடுக்கும் நாளாக இந்த நாள் சொல்லப்பட்டது. அரண்மனைகள்ல வேலண்டைன் விளையாட்டுகள் நடத்தப்பட்டன. இதயத்துடன் இந்த நாள் இணைந்தது. ஆயிரத்தி நானூத்தி பதினைந்தாம் ஆண்டு சிறையில் இருந்த ஒரு அரசர் தனது மனைவிக்கு என் இனிய வேலண்டைன் அப்படின்னு எழுத தொடங்கினாரு. பின்னர் கைமுறையாக அட்டைகள் தயாரிக்கப்பட்டது. தொழில்துறை புரட்சியால் அட்டைகள் மலிவாகியதால் எஸ்தர் ஹவுலன் போன்றவர்கள் இதை வியாபாரமா மாத்தினாங்க. தபால் சேவை வளர ஆரம்பிச்சது. உலகம் முழுவதும் இந்த நாள் பரவ தொடங்கியது. இருபது இருபத்தொன்னாம் நூற்றாண்டுகள்ல இது பெரிய வணிகமாக மாற்றப்பட்டு சாக்லேட், பூ, பரிசுகள் அப்படின்னு எல்லாம் வந்துச்சு. ஜப்பான், கொரியா போன்ற நாடுகள்ல புதிய வடிவங்கள்ல இந்த நாளை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஆனா அதன் மையம் மாறல. நம்மை நிறுத்தி நம்மை சுற்றியுள்ளவர்களை நினைக்க வைக்கும் நாள் காதலர் தினம். காதலர் தினம் ஆயிரம் ஆண்டுகளை கடந்து வந்துள்ளது. அதன் முகம் மாறினாலும் ஆன்மா மாறவில்லை. ஏன் அது இன்னும் நீடிக்கிறது? காரணம், மனித இதயம் மாறவில்லை. நாம் அனைவரும் நேசிக்கப்பட வேண்டும், காணப்பட வேண்டும் அப்படின்னு நம்ம விரும்புகிறோம். இந்த நாள் அதற்கான ஒரு வாய்ப்பு. இது குளிர்காலத்தின் நடுவில் ஒரு சிறிய ஒளி. காதல் என்பது ஒரு நாள் அல்ல, அது நாம் தினமும் செய்யும் ஒரு தேர்வு. இந்த பயணத்தில் என்னுடன் வந்ததற்கு ரொம்ப நன்றி. இந்த கதை உங்கள் பிப்ரவரி பதினாலை இன்னும் சிறப்பாக்கும். ஆண்டுகள் செல்ல செல்ல கற்றுக்கொண்டே இருங்கள், வளர்ந்து கொண்டே இருங்கள், அதை விட முக்கியமா நேசித்து கொண்டே இருங்கள். நீங்க காதலர் தினத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.